La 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 la. குழந்தை இயேசு பாலன் பிறந்திருக்காரே, மாட்டுக்குடிலின் நடுவில் பிறந்திருக்காரே, சூசை மடி மறியில் தவழுகின்றாரே, நம்மை காக்க உலகில் உதித்திருக்காரே. வாழ்த்திடுவோமே வணங்கிடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. வாழ்த்திடுவோமே வணங்கிடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. என் குட்டி தங்கமே, என் செல்ல தங்கமே, கண்ணே கண்ணுறங்கு, கண்ணே கண்ணுறங்கு. விண்மீன் ஒளியும் வான தூதரும் குழந்தை இயேசு பிறப்பின் செய்தி சொன்னாரே. விண்மீன் ஒளியும் வான தூதரும் குழந்தை இயேசு பிறப்பின் செய்தி சொன்னாரே. ஞானியர் சென்று அவரை வணங்கிட பொன்னும் வெள்ளை போலும் தூபம் எடுத்து சென்றாரே. போற்றிடுவோமே புகழ்ந்திடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. போற்றிடுவோமே புகழ்ந்திடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. என் குட்டி தங்கமே, என் செல்ல தங்கமே, கண்ணே கண்ணுறங்கு, கண்ணே கண்ணுறங்கு. குழந்தை இயேசு பாலன் பிறந்திருக்காரே, மாட்டுக்குடிலின் நடுவில் பிறந்திருக்காரே. அன்பு செய்யவும் உலகில் அமைதி பெருகவும் குழந்தையாக உருவெடுத்து உலகில் வந்தாரே. அன்பு செய்யவும் உலகில் அமைதி பெருகவும் குழந்தையாக உருவெடுத்து உலகில் வந்தாரே. மாந்தர் யாவரும் மீட்பினை பெறவே தாழ்ச்சியில் நிலைத்திருக்க கற்று தந்தாரே. வாழ்த்திடுவோமே வணங்கிடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. வாழ்த்திடுவோமே வணங்கிடுவோமே, வானதேவன் இயேசு குட்டி பிறந்திருக்காரே. என் குட்டி தங்கமே, என் செல்ல தங்கமே, கண்ணே கண்ணுறங்கு, கண்ணே கண்ணுறங்கு. லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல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 லா லலலலலலா லலலலலா லலலலலலலலலலலலலலலா. Thank you.